அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
நீ நான் சாப்பாடு செய்யற நேரத்துக்கு ராகி உன் பொண்ணு சமையல் பார், பெருங்காய் வாசனை தூக்குது, எனக்கே சாப்பிடலாமான்னு தோணுது.
ஏன்னா எல்லாம் நான் சொல்லி கொடுத்ததாண்டா.
நீ சொல்லி கொடுத்துருந்தா என்ன எப்படி இருந்துக்கும்? அந்த ட்ரெஸ் எதுக்குமா போறது?
அங்க அடையாளங்களை மறைப்பதற்கு.
தெரியக்கூடாதுன்னு மொத்தம் தெரியுது. கொசுவால மாரி. இப்போது எங்கம்மா கை கை கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது பீடத்தை கீழே போட போகிறார்கள்.
வீடண்ணா
பீடம் என்றால் பட்டசு. இப்போது போடுகிறார்கள். இப்போது இலையை போட்டு பின்னாடி வராங்க.
வினாக்கா
பின்னாடி பின்னாடி எங்க வராங்கம்மா?
அவங்க பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. பின்னாடி வராங்க.
இப்போது இலை போட்டு விட்டார்கள்.
கேவி பின்னாடி அம்மா
இலையில் தண்ணீர் தெளித்து கொண்டிருக்கிறார்கள். செக் பண்ண
எங்க ஹஸ்பண்டா? யாரை கேட்குற? ஒரு எத்தனை பேருக்கு இருக்கிறாங்க?
கணக்கு கிடையாது. இப்போது கும்பத்தை கொட்டி கொண்டிருக்கிறார்கள்.
ஃபர்ஸ்டா செகண்டா மூணாவதா எத்தனாவதுன்னு கேட்குறேன். ஃபர்ஸ்டா அப்படியே வருவார், இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு.
ஆமா, கணக்கு கிடையாது, நீ தெரியாம கேட்டுங்கிறமா.
ஆ ஆ இசுக்கு முடியாத மாதிரி பண்ணிட்டு தாலி அத்த முண்டை.
இப்போது கும்பத்தை கொட்டி விட்டார்கள். எங்க அம்மா இலையை இழுக்கிறார்கள்.
என்னடி குழம்பு?
சாம்பாருமா.
சாம்பார் எங்களுக்கு பிடிக்காத ஒரே ஒரு சாம்பார். ஒரு ஆட்டுக்கறி கோழிக்கறி போட்டா ஐயா ஐயா.
நல்லா அரிசி வேணும் சாப்பாடுமா சாப்பிட்ட இடத்துல. ஆ ஏன் இப்படி பண்ற என்ன?
இப்போது எங்க அம்மா கலவை கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
சாம்பார் எப்படிறானா சாப்பிட்றது?
வாயில தான் போடுறோம் சாப்பிடுறதும்
ஆ ஆ வாங்கிட்டு வந்து போட்டால் தானே உடம்பு ஆக்கி வைப்பாங்க.
அது அவங்க உக்காந்து சொல்ற செயல பாரு.
ஆ ஆ
இப்போது எங்க அம்மா கலவை கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம் கொத்தனாரு செனரா
இப்போது செணர போகிறார்கள். செணர் என்றால் செணர் இப்போ கதுக்க போகிறார்கள்.
எதுக்கா?
கதுக்குனா கதுக்கு இப்போது வாரி கொட்ட போகிறார்கள்.
ஆ ஆ ஜேசிபி வாரி கொட்ட போகிறேன்.
கையா ஜேசிபி வாயா லோரி. ஓ அவங்க எதனா சொல்லாமா?
ஆமாம்.
தொண்டை கட்டிங்குது. கேசட் மாட்டு வந்துட்டுமா அது மாதிரி மாத்திரை. ஆமாம், விக்ஸ் பார்த்து சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க.
ஐயோ அது என்ன மாத்திரை? டேய் குட்டி, அந்த அந்த பேர் என்ன சாமி?
இல்லை
விக்ஸ் மாத்திரை தானே? அங்கே யாரோ ஒருத்தர் என்ன சொன்னீங்க? என்னங்க என்ன விக்ஸுங்க? ஆ உனக்கு தெரிஞ்சு பாரு.
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க.
கடவுளே கடவுளே.
மோ அவங்களுக்கு சொல்லுமா, நான் மறந்துட்டேன் அந்த கும்பல்ல.
ஆமா, இது ஆடவர்கள் பார்க்கிறார்களே இல்லையா, முக்கியமா பெண்கள் தான் பார்க்கணும்.
மோ
ஏன்னு கேட்டீங்கன்னா பெண்ணா பிறந்தவங்க எப்படி உட்காந்து சாப்பிடணும் என்னை பார்த்து கத்துக்குங்க.
அது எப்படித்தான் ஒரு காலை பரப்பிக்கினா உக்காந்து சாப்பிட்டீங்கன்னா வீடு நல்லா விளங்கும்.
அப்பதான் வீட்டுக்கு மகாலட்சுமி வருவா.
இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சின்னு பக்கத்து வீடு போடுவா. மோ சாப்பிடுமா. ஆ ஐயோ இந்த பேர் வாயா, இந்த ஊர் ஏறி மாரி இருக்குதுமா வாயா.
ம்.
ஆ சொல்லுங்க.
பரவாயில்ல, ஒரு கரெக்டான டைலாக்லாம் வருது வெளில. நல்லா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. என்ன ஆச்சு என்ன ஆச்சு? ஐயோ, எங்கம்மா வாந்தி எடுக்கிறாங்கோ, எங்கம்மா வாந்தி எடுக்கிறாங்க. ஐயோ, எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ, எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்க. சத்தியமா நான் இல்லைப்பா, நான் இல்லை, நான் இல்லைப்பா, நான் சும்மா தான் ஒரு மணி நேரம் 6 மணி நேரம் உள்ளிட்டு போனேன். யாரோ வந்து டீ எடுத்துன்னு வந்தார். அவுத்தம்மா அவுத்தம்மா, எங்க அம்மாவை வாந்தி எடுக்க வச்சு போயிட்டாங்களே. ஐயோ, ஏதுமா வந்தானா என்ன பதில் சொல்லுவேன்? ஐயோ போவாதம்மா, மெதுவாம்மா, மெதுவா கை கழு, மெதுவா கை. அவர் டீ எடுத்துன்னு வந்தார். அவர் பேர் என்னன்னு கூட தெரியல, அவர் பேர் என்னன்னு தெரியல. ஐயோ, வினோத் அண்ணன் வாந்தி எடுக்க வச்சிட்டாரு. நான் என்ன பண்றது?
எம்மா, ஐயோ நடக்கூட முடியல.
மெதுவா வாந்தி எடுத்துட்டு இருக்கிறேன்.
ஐயோ நடக்கூட முடியலடா என்னால.
ஓ ஓ, என்னம்மா உன்னாண்ட அதிகமாக பூச்சி நிறைய வருதுமா.
அது என்ன இல்லடா.
ஓ, உள்ளுந்து கொட்டுதுமா. ஓ, சத்தியமாக சொல்கிறேம்மா, நானே 4 பூச்சி அடிச்சேன், 5வது பூச்சி உன் உடம்புலேருந்து கொட்டுது உள்ளுந்து.
ஏ நான் என்ன பூச்சியை வளர்க்குறேன் உள்ள, என்ன கூண்டு போட்ட வளர்த்து வச்சுக்கிறேன்.
யாரு தெரியாது. அப்பாயிங்களே அம்மா, மெதுவா மெதுவா வாந்தி எடுத்துட்டு இருக்கிறேன்.
நடக்க கூட முடியல. ஏன்
உன் வயிற்றுல பேபி ஃபார்ம் ஆகிங்குது, பாம்பில் குழந்தை வளர்ந்துங்குது.
என்ன பாமா? யார் காரணம்?
அது தாரி வினோத் காரணம்.
என்ன தலை ஓகேன்ற அமைதியார் தலை. ஐயோ அவர்லாம் இல்லடா, நான் தூங்கின்னு தான் இருந்தேன்.
ஆமாம்மா, தூங்கி நின்ற கலையோ கலையோ என்று கலைத்து விட்டாரம்மா. போவாத, இதுவும் நல்லதான்.
ஏன்?
நீ நம்ம காலைல 9 மணிக்கு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போயிடு, டோக்கன் போட்டு வாரம் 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 வாரமாக செக் பண்ணிரு. ஆம்பளை கொஞ்சம் பொம்பளை கொஞ்சம் ஒன்றா நிற்காத. ஏன்னா கவர்மெண்ட்ல நிறைய துட்டு தராங்க. நீ பார்த்து துட்டு வாங்கி மற்ற வீடு கட்டிடலாம்.
ஆஹா, ஏன் இதெல்லாம் சொல்ற?
வாந்தி எடுத்துட்டே வேற என்ன?
வாந்தியத்தை மாசமாக்கத்துக்கு வாந்தியத்தை இந்த சாப்பாடை தெருல போற தெருநாய் தின்னுமா?
அதான் நீ துண்ணியே.
நான் தெருநாய்.
சாரி.
இது
எங்க அம்மாவுக்கு கம்பு தேனு பிடிக்கும். அடைக்கலம் என்றே நான் இருந்தேன், உன்னை அடைக்கலம் செய்ய துணிந்து விட்டேன். அண்ணன் காட்டி வழியம்மாய் அன்பா பிறந்த சதியம்.
நானே டென்ஷன்ல இருக்கிறேன், நீ வேற இதுல போற.
டென்ஷன் குறைக்க தான் பாட்டு பாடணும்.
ஏண்டா டே டாபரு,
எப்படியா
அவன் என்ன?
உன்னா தேடி கூப்பிடு, கூப்பிடு.
ஆஹா சொல்ல மாட்டேன்.
இல்லை இல்லை, கூப்பிடா கூப்பிடா.
ஆஹா டாபரு,
தேவடியா
அதுல என்ன உனக்கு இனிமே?
எனக்கு இல்லை, உனக்கு இனிமே.
எதில் விட்டேன்?
அதில் தான். ஆனால் இது நீ ஒன்றும் பார்க்கவே இல்லை. நீ ஆவாது உனக்கு அது.
ஏன் ஏன்டா அந்த ஒயர் பிடிச்சி ஆட்டிங்கிற?
அவன் பரவாயில்ல, அவனாதான், நீ பார்க்காத விட்ட நீ.
நீ மூடு தொடப்ப கட்ட போடா அப்படி. எதிர.
அதில் தான் விட்டேன்.
நாளைக்கு எங்க வீட்டுக்கார் வராரு.
அண்ணன் வராரா?
என் கணவரை வந்தா ரெண்டுல ஒரு முடிவு நான் பார்க்கல.
ஆ, கோவிந்தமான் பேர் வச்சிடறேன், கோவிந்தமான் பேர் வச்சிடறேன்.
அதெல்லாம் வேணாம்.
ஆ,
எங்க வீட்டுக்கார் வந்தாருன்னா நான் எதுனா ஒரு விஷயம் வாடா போலாம்.
2ல 1, 1ல 2 பாத்துடலாமா?
அழகு
ஐயா எஜமா வணக்கம்.
பாப்பா,
எஜமா வணக்கங்க.
நலமாடு இருக்க வேண்டும். ஏன் காலதாமதமா வர?
ஐயா நான் தேவசம் குத்துட்டு வரேன். ஐயா தேவசம் குத்துட்டு வரேன்.
என்ன சொல்ற?
எப்படி கேட்டா எங்க அம்மாவுக்கு ரெட்டை பிரிவி, நாங்க ரெண்டு குழந்தைங்க, ஒரே நாத்தான் பிறந்தோம், ஒத்துமையாக தான் வளர்ந்தோம், ஒத்துமையாக தான் எங்க அம்மாவுக்கு பால் கொடுப்பாங்க.
ரெட்டை பிறவி. சரி. ம் ம் சரி.
ஆனால் எங்க அண்ணன் ஒரு வஞ்சனக்காரன்.
வஞ்சனக்காரன் என்ன பண்ணா?
அவன் என்ன பண்ண தெரியுமா? அவன் பாலை குடிச்சிடுவான், என்னை தள்ளி விட்டு என் பாலை குடிச்சிடுவான். இது வஞ்சனை தானே.
ஆமா.
ஐயா ஒன்றரை பால் குடிச்சானே ஆள் நல்லா கொழு கொழு கொழுனுக்கிறான்.
ம் சரி.
நான் அரை பால் குடிச்சனே, நான் பக்கியா போட்டேன் ஐயா, பக்கியா போட்டேன்.
ம் அதுக்காக ம்
நானும் எங்கள் அண்ணனும் இந்த தெருவில் நான் போனோடனே இந்த ஜனங்கள்லாம் எங்கள் அண்ணனை பற்றி பெருமையாக கூப்பிட்றாங்க.
எப்படி கூப்பிடுறாங்க?
வாடா குண்டா வாடா குண்டா வாடா குண்டான்றாங்க.
சரி.
அந்த தெப்புல குடு குடு குடுன்னு ஓடியாடுறான்.
ம்
ஆனால் இதே ஜனங்க என்னை ரொம்ப கேவலமாக கூப்பிட்றாங்க.
எப்படி கூப்பிடுறாங்க?
அட சப்பை, அட பீக, அட கருவாடு, அட ஓலவாலை, அட வால் டியூப்பு, அட லெதரு, ஃபுட்பாலு
டேய், எங்க இது ஃபுட்பாலு?
அப்படி என்னை கேவலமாக கூப்பிட்றாங்க.
அப்படி கூப்பிடுறாங்க.
ஒன்றரை பால் குடிச்சானே ஆள் நல்லா கொழு கொழுனுக்கிறானே, அரை பால் குடிச்சானே நான் பக்கியா போட்டேனே, அவனை போட்டு தள்ளிட்டா அப்படி ஒரு எண்ணம் வந்தது.
சரி. ம் அப்படி ஒரு எண்ணம் உனக்கு. சரி.
எங்கள் அப்பா கைடி பாரு பூச்சி பாரு கொஞ்சம் வாங்கியாந்து வச்சிருந்தாரு.
ம் ம் சரி.
அதில் ஒரு புடி அள்ளேன், தண்ணி விட்டு கட்டியாக பேஞ்சிக்கின்னு. எங்கள் அம்மா பால் கொடுக்குறாங்களே அங்கே போய் தட்டுறது கப்புனு படுத்துக்கின்னு போய் தொறிஞ்சு போச்சு.
அடப்பாவி. ம்
என் கூட ஜனங்க போன்னு அழுகுறாங்க.
சரி.
நான் எழுந்து பார்த்தா அடடே நம்ம அண்ணன் மேலுக்கு போட்டான், இன்னைக்கு பாலுக்கு பிறகு சொல்லிட்டு நான் எழுந்து ஜனத்தை நீக்கிட்டு போய் பார்த்தா எங்கள் அப்பன் சேர்த்து போட்டுக்கிறான்.
பார்த்தா ஏன் என்னாச்சு?
எங்கள் அண்ணன் குடிக்க வேண்டிய பாலை திறந்தோறும் அவன் குடிச்சிட்டு இருக்கிறான்.
அடச்சே, சொல்ல உனக்கு வெக்கமா இல்லை?
என்ன பண்றது சொல்லுங்க.
என்ன பண்றதா? சரி போகட்டு விடு.
அடியேட மன்னிக்கவும்.
சரி, இருந்தாலும் நீ ஒரு விளையாட்டு பிள்ளை.
சரி ஐயா, நல்லது.
ஆமா, நாம காட்டிற்கு வந்து 4 மாதங்கள் ஆகிவிட்டது.
ஆமாங்க உண்மை.
வேட்டையாடி விட்டோம். நாட்டிற்கு செல்ல வேண்டும்.
ஆமாங்க, நான் கூட என் பொண்டாட்டி கஷ்டத்துல பார்த்தே அவன் ஐயா.
என்னுடைய மனைவி வசந்தராவை பார்க்கணும். உன்னுடைய மனைவி கசந்திராவா?
அம்மா கிட்ட தான் வேலை செய்கிறாங்க, அம்மா கிட்ட தான் வேலை செய்கிறாங்க.
அப்படியா? சரி, புறப்பட்டு.
சரி வாங்க. அம்மா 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 வாமா.
எஜமா வராரு, குதிரை வந்துங்கிறாராம். ஆமா எஜமா வராராம், வா வா வா.
எங்க வீட்டுக்காரர் வந்தா நீங்க என்ன பண்ற தெரியுமா? பேசாமலே இருக்கணும்.
நானு நான் பேசாம தான் இருக்க போறேன்.
ஆமா.
போ, ஒன்றும் பார்க்கல.
என்ன பார்க்க போற?
முந்தானி நாள் இவ்வளோ தூங்கி போய்க்குன்னு பார்த்தேன்.
ஏய், இது பேஷண்ட்ரா இந்த முந்தானி.
ஆ பேசனா போ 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 போ.
ஆமா.
எங்கே போனாலும் தெரியல, எப்போ வருவார் தெரியல, ஆளை காணுமே. ஆ எஜமா வணக்கம் எஜமா, வா எஜமா, வா வா வா.
நலமாடு இருக்கின்றாயா?
நல்லா இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன் எஜமா, சவிமா இருக்கிறேன்.
ஆமா.
சரி பரவாயில்ல. அம்மா உன் மேலே பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க.
என்னுடைய மனைவி எங்க?
என்ன தெரியல, 4 மாதம் ஒத்து வரேன், ஆனாலும் கோவத்தில் இருக்கிறாங்க.
கோபமா இருக்காங்க. அதனால இப்ப பாரு, இப்ப பாரு கோவத்தை தண்ணி வைக்க.
அதனால நீ கூப்பிட்டு சமாதானப்படுத்து. கூடு கூடு.
ஏ கண்ணே வசந்தரா, டேய்
ஏ வாடி வாடி.
அம்மாப்பா.
என் பொண்டாட்டி நினச்சி கூப்பிட்டுங்க. சாரி விடுங்க, யார் பொண்டாட்டியா இருந்தா விடு.
சரி சரி சரி, வரப்போ மன்னிப்பு.
கண்ணே வசந்தரா, வாமா வெளியே.
அம்மா
என்ன பண்றாங்க?
மகாராணி அம்மா,
கூப்பிடு நல்லா.
ஏ கண்ணே வசந்தரா,
வாடி வெளியா.
டேய்
அம்மா
ஐயா நான் என் பொண்டாட்டி கூப்பிட்டுங்கிறேங்க.
உன் முன்னாடி உன் வீட்டுல போயிட்டு கூப்பிடு.
ஆ பக்கத்தில் தாங்க இது என் வீடு.
அதனால அரண்மனையிலேருந்து கூப்பிடுடா.
ஆ சரி போ போ, அங்கே பாரு.
நாளைக்கு போய் கூப்பிடுப்பா. போ.
யார வேண்டாம் வாடினவன் எவன் தொடப்ப கட்டி அடிப்பேன் யாரா இருந்தாலும் சரி.
தாவுதா இதோ நீ எதில் ஒன்றாலும் அடி.
ஆமா வாடியா போடியா.
டேய் நீங்க போலாம், நீங்க போலாம்.
தெரியுமே எல்லா நாட்டு மன்னரை இப்படித்தான்.
ஏன்
மகாராணி வந்தால் போதும் எங்களை அனுப்பிச்சுடுங்க. அப்புறம் நீங்கள் லவ் பண்ண ஆரம்பிச்சுங்க.
டேய் லவ் பண்ண மாட்டோம், எங்களுக்குள்ள 1000 பேசுவோம்.
இல்லை இல்லைன்னு. ஆ.
ஆகட்டும் போயிட்டோம். டேய்
அம்மா நான் வரட்டா? சரி, நான் போய் வரேம்மா.
டேய்
போ போ போ.
கண்ணே வசந்தா, ஏன் என்னை பார்க்க மாட்டியா? என் முகத்தையே பார்க்க மாட்டியா? கண்ணே.